ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேங்காவை பற்றி பார்க்க போகிறோம். தேங்காயோட ரகசியத்தை டீகோடிங் செய்ய போகிறோம். ஒரு தேங்காவை உடச்சி அதில் காற்று பட்டுடுச்சுன்னா அதோட சத்து ஒரு மணி நேரம் தான் இருக்கும், ஆனால் பீக்கில் இருக்கும். தமிழ் விஞ்ஞானப்படி ஒரு மனிதனுக்கு அடிபட்டு புண்ணு வந்துருச்சுன்னா அது தண்ணி காற்றுன்னு எது பட்டாலும் அது ஆறாது, தொந்தரவு பண்ணும். இருந்தாலும் அந்த புண்ணை கழுகணுமே, அது தேங்காய் பாலுக்கு மட்டும்தாங்க இருக்குது அந்த தன்மை. பண்டைய கால தமிழர்கள் தேங்காய் பாலை வச்சு கழுகுவாங்க. அந்த புண்ணை உடல் தன்னைத்தானே சரி பண்ணிடும். தேங்காய் பூ துருவி தண்ணி படாமல் வெள்ளை துணியில பிழிஞ்சு எடுத்த இந்த தேங்காய் பாலை உலகத்தில் எவ்வளோ பொருள் இருந்தாலும் மனிதன் தோலுக்கும் முடியுக்கும் நெருங்கிய முதல் நண்பன் இதுதான். வாரத்தில் ரெண்டு நாள் அரை மணி நேரம் முடி முதல் பாதம் வரை பூசி காய வைத்து குளிக்கவும். இதை தாண்டி ஒரு skin and hair care product உலகத்தில் கிடையாது. அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக காலையில் சமைச்சு சாப்பிட நேரமில்லாத நண்பர்களுக்கு அரை கால் முடி தேங்காய் போதுமானது. அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும். காலம் காலமாக மனித குலம் தன் சக்திக்கு கார்போஹைட்ரேட்ஸ், புரோட்டீன், ஃபேட் இந்த மூன்று உணவுகளுக்கு தான் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மூணையுமே ஒரே ஒரு பொருள் தேங்காய் மட்டும்தான். அதனால தான் மனிதன் பொருள் தேடி கடலுக்கு செல்லும்போது சிக்கிப்பான். கடல் கரையை பார்க்க பசிச்சு உட்காந்துருப்பான். அப்போ மேலே பார்ப்பான், தேங்காய் இருக்கும். அவனுக்கு அதுவே போதுமானது. எவ்வளோ வருஷமானாலும் உயிரோட இருப்பான். இப்படிப்பட்ட இயற்கையின் வரப்பிரசாதத்தை ஒழுங்காக படித்து கையாண்ட tamil parampariyam. தமிழ் தெற்கு மண்ணிற்கு அதற்கு தென்னை மரம் என்று பெயரிட்டான். தென்னங்காய், தேங்காய். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து டாக்டர் சி கே என் என்ற மாலிகுலர் சயின்டிஸ்டில் வெஸ்டர்ன் காட்ஸ் ட்ரைப்ஸ் மூலியமாக இந்த தகவல் மீண்டும் புரட்டி எடுக்கப்பட்டுச்சு. இந்த தேங்காய் முறையை கையாண்டா அவன் பாதி மருத்துவன். நன்றி, வணக்கம்.